sivakarthikeyan தன்னுடைய பதினொன்றாவது படமான வேலைக்காரன் என்ற படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் sivakarthikeyan ஜோடியா நயன்தாரா நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசை அனிருத். இந்த படத்தை தனி ஒருவன் போன்ற மாபெரும் வெற்றி படங்களை இயக்கிய ஜெயம் மோகன் ராஜா இந்த படத்தை இயக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய டைட்டில் சிவகார்த்திகேயனோட பிறந்தநாளான பிப்ரவரி பதினேழாம் தேதி மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் ஜெயமோகன் ராஜா தனது ட்விட்டர் பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக வேலைக்காரன் என்று அறிவித்தார். அறிவித்த சில நிமிடங்களிலேயே இந்த படத்தை பற்றின டைட்டிலை கூகுளில் சர்ச் பண்ணவங்க நாலு லட்சத்துக்கும் அதிகமானவர் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு முன்னே அஜித்துடைய வீரம் படத்தோ வேகம் படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்தப்போ ஐந்து லட்சத்துக்கும் மேலே சர்ச் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதற்கு முன்னே பைரவா படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்தப்போ அதை பற்றி சர்ச் சர்ச் பண்ணவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை லட்சத்துக்கு கம்மின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு பார்க்கையில தலையை முந்தாவிட்டாலும் தளபதியை sivakarthikeyan தோற்கடிச்சிட்டாரு இந்த விஷயத்தில் அப்படின்னு கோலிவுட் வட்டாரங்கள் பரவாயில்ல கிசு கிசுக்கிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா நியூஸ்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.